இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
அவங்க இறப்பு வந்து ஒரு முப்பது செகண்டுக்கு முன்னால மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, பைலட்ஸுக்கு கண்டிப்பா தெரியும். இப்போ என்ன கருத்து வந்திருக்குன்னா, டியூவல் இன்ஜின் பவர் லாஸ். அதை புல்வெளி மாதிரி இருந்திருந்தா அத்தனை பேரும் கூட பொழைச்சிருப்பாங்க. இது நடந்திருந்தா கூட. எந்த பைலட் இருந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. அதை தான் முக்கியமா நம்ம கவனிக்கணும். எந்த பைலட்டுமே அந்த சுச்சுவேஷன்ல ஒருவேளை இந்த டியூயல் ஃபெயிலியர் இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா எந்த ஏர்கிராஃப்டையும் அது அது வந்து விபத்தால தான் முடியும். ஒரே வழி. இந்த டேக் ஆஃப்ல டியூயல் இன்ஜின் ஃபெயிலியர் ஏவியேஷன் வரலாற்றுல நடந்ததே இல்லை. இந்த டியூயல் இன்ஜின் ஃபெயிலியர் ஆகாதுங்கிறதுக்கு முக்கியமான நான் காரணம் சொல்றேன். இந்த இன்ஜின் வேற, இது வேற. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஒரே ஏர்கிராஃப்ட்ல இது ரெண்டும் பொருத்தப்பட்டிருந்தாலும் கண்ட்ரோலு, அதுக்கு போற ஃபியூயல் பைப்பு, அது அதனுடைய இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி சொல்றாங்க, இது மாதிரி இவங்க செக் பண்ணல, அந்த ஃபியூயல் வால்வை வந்து சரியா செக், அப்படிலாம் கிடையாது. ஃபியூயல் வால்வு பத்தி நான் சொல்றேன்.
வணக்கம் சார். அகமதாபாத் விமானம் விபத்து நடந்து ஒரு ஒரு நாளில் நம்ம பேசியிருந்தோம். சில காரணங்கள் நீங்கள் சொல்லியிருந்தீங்க வந்து இப்போ அது போகிற ஒரு மூணு நாள் ஆயிடுச்சு. நிறைய புதிய தகவல்களும் வந்திருக்கு. ஸோ என்னென்ன தகவல்கள் இப்போ வருது? உங்களோட பார்வைகள் மாறி இருக்கா?
இது வந்து ஒவ்வொரு நாளுமே ஹைபாத்திசிஸ் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஒரு யூகம், நிரூபிக்கப்படாத யூகங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. முதல் நாள் அந்த ஃபுட்டேஜை பார்த்த உடனே எல்லார் மனசுலையும் பட்டது loss of power, dual engine failure. இது வந்து சாத்தியமே இல்லைங்கிறதும் தெரியும், ஆனா நடந்திருக்குன்னு பார்த்தாங்க. இரண்டு இன்ஜினும் சம்பந்தம் இல்லாத, எது ஒண்ணுமே காமனாலிட்டியே இல்லை. ஃபியூயல் தவிர, அது ஃபியூயல் கூட செப்பரேட் இதுல தான் போகுது, செப்பரேட் பைப்ல தான் போகுது. ஸோ அந்த ஃபியூயலுடைய குவாலிட்டியை தவிர மீதி எந்த காமனாலிட்டியுமே கிடையாது. அதனால இது வந்து சாத்தியமே இல்லை. அப்படிங்கிற பட்சத்துல இது எப்படி நடந்தது அப்படிங்கிற ஒரு கொஸ்டினுக்கு முதல் நாள் எல்லாருமே திங்க் பண்ணது, முதல்ல அவங்க ம எல்லார் மனசுலயும் வந்தது வந்து பாசிபிள் பேர்ட் ஸ்ட்ரைக்கா இருக்கணும். அதுவும் கூட இது மாதிரி இவ்வளவு பெரிய இன்ஜின் ரெண்டு இன்ஜினை ஸ்டாப் பண்றதுக்கு இந்த கீஸ் அப்படின்னு சொல்றோம், அந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பேர்டு, அதாவது ரெண்டு அடி ரெண்டு அடி இருக்கும், அந்த மாதிரி ஒரு நிறைய ஒரு கும்பலா வந்து மாட்டினா மட்டும்தான் இது ஒரு சாத்தியம் அப்படிங்கிறதுனால. ஆனா புரியல, ஏன்னா அதுக்கான எந்த வித அறிகுறியும் இல்லை. இருந்தாலும் காரணம் தெரியாத அப்படி ஒரு ஒரு காரணமா இருக்குமோ அப்படின்னு ஒரு கொஸ்டின் போட்டாங்க. இரண்டாவது நாள் கண் இது எல்லாமே தலைகீழ மாறிடுச்சு. என்ன நினைச்சாங்கன்னா அதுக்கான ஒரு எவிடன்ஸ் எதுவும் ஃபர்தரா கிடைக்கல பேர்ட் ஸ்ட்ரைக்குங்கும் கிடைக்கல. அதே நேரத்துல ஒரு பைலட் வந்து அதை அதை வந்து நல்லா ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி கண்டுபிடிச்சு சொன்னா பார்த்துட்டு சொல்றாரு, இது மாதிரி வந்து அந்த பிளாப் வந்து இறக்கப்படல அப்படிங்கிறது. அது முடிய நிறைய பேர் நோட்டீஸ் பண்ணல, அதுதான் உண்மை. வீல் இறங்கி இருக்குது, இது பண்ணலன்னு. அதுல இருந்து எல்லாரும் ஒரே கருத்து தான் சொன்னாங்க. இப்ப நானும் சொன்னேன், மத்தவங்களும் அதே தான் கருதுனாங்க. இது வந்து லேண்டிங் கியர் உள்ள போயிருக்கணும், அது வெளியே இருக்குது, பிளாப்ஸ் வெளியே இருக்கணும், அது உள்ள போயிடுச்சு. இந்த மாத்தி நடந்ததுனால நான் சொன்னது வந்து எதன் அடிப்படையிலனா, நேபாளில் நடந்தது. லேண்டிங்க்கு முன்னாடி அவங்க வந்து இந்த பிளாப்ஸா இருக்கிறதுக்கு பதிலாக ஒரு லேடி அந்த ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் வந்து ஃபெதரிங் பண்ணிட்டாங்க, இன்ஜின் பவர் போய் கீழே விழுந்து அது எல்லாம் இறந்துட்டாங்க. ஸோ அந்த அந்த இதை பார்த்த உடனே எனக்கு அது ஞாபகம் வந்தது, அதை பேஸ் பண்ணி தான் சொன்னேன். அதுக்கு பிறகு இப்போ என்ன கருத்து வந்திருக்குன்னா, டியூவல் இன்ஜின் பவர் லாஸ். இப்போ எல்லாமே நான் சொல்றது எதுவுமே கிரெடிபிள் சோர்ஸ்ல இருந்து நிறைய வதந்திகள் தான் வந்திருக்கு. இவங்க பிளாக் பாக்ஸை எடுத்துட்டு எஃப்டிஆர் சிவிஆர் இருக்கு, இதுல இருந்து வந்த இன்ஃபர்மேஷன் சொல்லி வதந்தியா வந்திருக்கு இல்லையா. அதாவது இன்வெஸ்டிகேஷன், அந்த ப்ராப்பர் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு பாத்தீங்களா, அவங்க அவங்க இன்வெஸ்டிகேட்டர் இருந்து ஒரு வார்த்தை கூட வரல, வராது. அவங்க வந்து பிரிலிமினரி ரிப்போர்ட் என்னைக்கு கொடுக்குறாங்களோ அன்னைக்கு தான் அந்த பேஸ்க்கு தெரியும் இல்லையா. அது முடிய வெளியே எந்த விஷயமும் வராது. அதுல இருந்து வெளியே வரதா சொன்னப்பட்ட அத்தனையும் வதந்தி வதந்தி வதந்தி. இருந்தாலும் ஒரு ரிலையபிள் சோர்ஸ்ல இருந்து நம்ம ஒரு சிலதெல்லாம் எடுப்போம், என்னென்ன நடந்திருக்கு. நம்ம முதல் நாளுக்கு பேசும்போது கூட நானும் நினைச்சேன் சிக்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் வந்து எபோவ் கிரவுண்ட் லெவல் ஏஜிஎல்னு சொல்லுவாங்க. ஆனா பிறகு நான் பார்க்கும்போது தெரிஞ்சது அது வந்து சி லெவலுக்கு தான், அது கிரவுண்ட் லெவலுக்கு வெறும் நானூறு அடி. அதனாலதான் பைலட் வந்து எதுவும் எந்த பைலட் இருந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. அதை தான் முக்கியமா நம்ம கவனிக்கணும். எந்த பைலட்டுமே அந்த சுச்சுவேஷன்ல ஒருவேளை இந்த டியூயல் ஃபெயிலியர் இருக்கிற பட்சத்துல கண்டிப்பா எந்த ஏர்கிராஃப்டையும் அது அது வந்து விபத்தால தான் முடியும். ஒரே வழி எப்ப முடிஞ்சிருக்காது அப்படின்னா, இந்த ஏர்ஃபீல்டு, இந்த ஏர்போர்ட்டை அந்த ரன்வேயை தாண்டின உடனே கம்ப்ளீட் காலி இடம், புல்வெளி, புல்தரை, இது மாதிரி இருந்திருந்தால் இது எல்லாருமே கூட காப்பாத்திருக்கலாம். ஏன்னா அது அந்த அந்த அப்படி கிளைட் பண்ணி லேண்ட் பண்ணிடலாம். அல்லது தண்ணி இருந்தா கூட வாட்டர் டிச்சுன்னு சொல்லுவாங்க, அப்படி டிச் பண்ணலாம். அப்படி டிச் பண்ணும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் பேர் இறப்பாங்க, பட் நிறைய பேர் தப்பிச்சுப்பாங்க, அந்த வாய்ப்பு இருக்குது. அல்லது லக் இருந்தா எல்லாரும் தப்பிச்சுப்பாங்க, ஹட்சன் ரிவர் மாதிரி. அல்லது ஈவன் மரங்கள் இருந்தா கூட அது ஒரு கைண்ட் ஆஃப் சாஃப்ட் லேண்டிங். ஏன்னா மரம் கொஞ்சம் ஷாக் எடுக்கும் எடுக்கும் நெருப்பு பத்தும் இல்லைன்னு சொல்ல வரல, பட் எல்லாம் துண்டு துண்டா போகும்போது ஒரு அதுல வந்து அந்த ஃபெட்டாலிட்டி வந்து கொஞ்சம் குறைய வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி இந்த வாய்ப்பே இல்லை. ஏன்னா யாரை ஓட்டி இருந்தாலும் நீங்க ஸ்ட்ரைட் லைன்ல தான் நானூறு அடியில நீங்க போகும்போது இப்படி திருப்புனீங்கன்னா இன்னும் ட்ராப் ஆகும், எனர்ஜி லூஸ் பண்ணி. ஸோ உங்களுக்கு ஆப்ஷனே இல்லை. எந்த பைலட்டா இருந்தாலும் நேராக தான் ஓட்ட முடியும். நேராக ஓட்டுனா பில்டிங் தான் வருது, இந்த பில்டிங் விட்டு அடுத்த பில்டிங் வருது. ஸோ ஆப்ஷனே இல்லை, அதனால இது நடந்திருக்கு. இப்போ டியூயல் இன்ஜின் ஃபெயிலியர் நான் சொல்லியிருக்கிறேன், எல்லா பைலட்டும் திருப்பி திருப்பி சொல்றது சாத்தியமே இல்லை, இன்னமும் இல்லை, இப்பயும் நம்ப முடியல. இது வந்து புரியாத புதிராதான் இருக்க போது. black box அதனுடைய அந்த இன்டர்பிரிட்டேஷன் ப்ராப்பரா வந்தா மட்டும்தான் இதுக்கு விடை தெரியும். ஆனால் கண்டிப்பா தெரியும், தெரியாதெல்லாம் இருக்காது, தெரிஞ்சு ஆகணும். இதுல எல்லாமே இன்வால்வ் பண்ணியிருக்காங்க. போயிங் மட்டும் இல்லை, போயிங் எதிர்காலம் இருக்கு, இது மாதிரி ஏர் இந்தியாவுடைய ரெப்புடேஷன் இருக்குது மெயின்டெனன்ஸ் விஷயத்துல. ஆல்சோ அந்த அந்த ஏர்லைனர் வந்து அந்த ஜெட் லைனர் வந்து இது மாதிரி செவன் எயிட் செவனுடைய ஃபியூச்சர் அதுக்குள்ள இருக்குது. இன்ஜின் கம்பெனி இன்வால்வ் பண்ணியிருக்காங்க ஜிஇ, அவங்களும் இதுல, ஏன்னா அது அவங்களுடைய ரெப்புடேஷன் பாதிக்கும், அவங்களுடைய தொழிலையும் பாதிச்சிரும். இப்போ அமெரிக்கா இன்ட்ரெஸ்ட்டும் இருக்கு, அங்க என்டிஎஸ்பியும் இவங்களோட கோஆப்ரேட் பண்ணி கோஆர்டினேட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இத்தனை பேர் சேரும்போது நான் நம்புறேன் இந்த வரக்கூடிய இவென்ச்சுவலா வரக்கூடிய அந்த விடை வந்து நமக்கு கண்டிப்பா கிடைக்கும். இந்த டியூவல் இன்ஜின் ஃபெயிலியர் ஆகாதுங்கிறதுக்கு முக்கியமான நான் காரணம் சொல்றேன். இந்த புது கதை எப்படி வந்ததுன்னா, ஒரு பைலட் இன்னமும் ஃபிளை பண்ணிட்டு இருக்காரு கரண்ட்லி. அவர் வந்து என்ன பண்ணாருன்னா, அதை ரொம்ப ஜூம் பண்ணி அதுக்குள்ள ஒரு சின்ன, அது என்னன்னா ரேட்டுன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. என்னன்னா எல்லா பவரும் கட் ஆயிடுச்சு, இன்ஜின்லாம் பவர் ஜெனரேட் பண்ணுது, அதெல்லாம் ஓடல அப்படின்னா உங்களுக்கு பவர் தேவை. எதுக்கு தேவைன்னா அந்த ஏர்கிராஃப்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஹைட்ராலிக்ஸ், அதாவது இந்த அந்த சர்ஃபேஸ் எல்லாம் திருப்பினாதான் நீங்க ரைட்ல லெஃப்ட்ல கீழே மேல எல்லாம் போக முடியும். அதுக்கு அந்த ஹைட்ராலிக்ஸ் ஒர்க் பண்றதுக்கும் மினிமல், மத்ததெல்லாம் இருக்காது, எதுவும் இருக்காது, ஜஸ்ட் அந்த ஏவியானிக்ஸ்ல தேவையான அளவுக்கு அந்த பவரை வந்து கொடுக்கும். அது எப்படி கொடுக்கும்னா, எல்லாம் ஃபெயில் ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்கா கீழே வந்து சின்ன ஒரு கம்பி மாதிரி விழுவும், அது முன்னாடி ஒரு ஒரு ஃபேன் மாதிரி ரெண்டு ரெண்டு பிளேடு. இது எப்படி இயங்குது அப்படின்னா, இப்படி ஃபார்வர்ட்ல காத்துல போகும்போது அந்த காத்துல சுத்தி பவர் ஜெனரேட் பண்ணுது. எப்படி இந்த சின்ன பசங்க காத்தாடி எடுத்துட்டு காத்துல ஓடும்போது சுத்துது பார்த்தீங்களா, அதே மெக்கானிசம் தான், வேற ஒண்ணும் இல்லை. உள்ள வந்து அந்த ஓடும்போது அந்த பவர் ஜெனரேட் பண்ணி அந்த ஹைட்ராலிக்ஸ்க்கு இதுக்கு சப்ளை பண்ணுது. இது எப்ப பயன்படும் அப்படின்னா, நல்ல உயரத்துல போயிட்டு இருக்கும்போது இது மாதிரி டியூவல் இன்ஜின் ஃபெயிலியர் ஏதாவது வந்ததுன்னா அந்த விமானத்தை கட்டுப்படுத்தி ஒன்னா ஏர்ஃபீல்டு இருந்ததுன்னா கொண்டாந்து இறக்கலாம், அல்லது அப்படி இல்லைன்னா கூட ஒரு ஒரு சேஃபான இடத்துல வந்து அதை லேண்ட் பண்ணலாம், அல்லது வாட்டர்ல டிச் பண்ணலாம். இந்த மாதிரி இடத்துக்கு அது பயன்படும், இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இந்த நானூறு அடியில அது இறங்கி பிரயோஜனம் இல்லை, இறங்காத இருந்து பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அதனால எந்த வித பயனும் இருக்க போறதில்லை. ஏன்னா பைலட்ஸ்க்கு திங்க் பண்ணி அண்ட் ஆக்ட் திங்க் பண்ணாலும் பண்ண முடியாதுங்கிறத நான் ஃபேக்டா சொல்றேன். இது மாதிரி இருக்கு. அது அந்த நியூஸ் வந்து அவரு சொன்னாரு, அதை பேஸ் பண்ணி எல்லா பைலட்ஸும் அவங்கவுங்க சேனல்ல போட்டுட்டாங்க. இதுதான் சொல்லிட்டு மூணாவது நாள் கருத்து வந்து கம்ப்ளீட்டா ரெண்டாவது முதல் நாள் கருத்துக்கள் இருந்து ரெண்டாவது நாள் மாறிச்சு, மூணாவது நாள் இது இன்னும் கூட மாறக்கூடும். எதுவுமே நான் திருப்பி திருப்பி சொல்றேன், நான் யார் மேலேயும் பிளேம் பண்ணல, இதுதான் நடந்ததுன்னு சொல்ல, நடந்திருக்க வாய்ப்பு வாய்ப்புன்னு ஏற்கனவே நடந்த நாம வந்து நான்லாம் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் இன்வெஸ்டிகேஷன் எல்லாமே பார்த்துருக்கேன். அவ்வளோ எனக்கு பர்சனல் நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கு. இந்த ஏர்கிராஃப்ட் ஆக்சிடென்ட்ஸ் வந்து நான் வந்து ஐம்பது வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லலாம். என்னுடைய அவ்வளோ ஃபாலோ அப் இருக்கு என்கிட்ட. அதை வச்சு அதெல்லாம் பேஸ் பண்ணி தான் நான் ஒரு கருத்துக்களை சொல்றேன். இந்த டேக் ஆஃப்ல டியூயல் இன்ஜின் ஃபெயிலியர் ஏவியேஷன் வரலாற்றுல நடந்ததே இல்லை. அப்படி நடந்திருந்தால் இதுதான் முதல் தடவை. ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, இதுக்கு முதல்ல எனக்கு தெரிஞ்சு இந்த ஈவன் டியூயல் இன்ஜின் ஃபெயிலியரை ஒரு நாலு தடவை தான் என்னால் ரெக்கக்னைஸ் முடியுது. இவ்வளோ இவ்வளோ ஆக்சிடென்ட்ஸ் நான் பார்த்திருக்கேன், அதை இன்வெஸ்டிகேஷன் பார்த்திருக்கேன், ரிப்போர்ட்ஸ் பார்த்திருக்கேன், காரணம் பார்த்திருக்கேன், எல்லாம் பார்த்திருக்கேன்.
ஒரு முறை கம்ப்ளீட்டா ஃபியூயல் தீர்ந்து போச்சு ஏர் கனடா. ஏன் தீர்ந்து போச்சு அப்படின்னா, இவங்க போடும்போது லிட்டர்லயும் அந்த இது மாறி இருக்கு, அந்த மெட்ரிக் சிஸ்டமும் இது மாறி இருக்கு. ஒரு கன்ஃபியூஷன்ல கம்ப்ளீட்டா தப்பு பண்ணிட்டாங்க. அதுக்கு ரெக்டிஃபை பண்ணி இப்போ அது அவங்க ஃபார்ச்சுனேட்லி அது கிராஷ் ஆகல. அதை வந்து ஒரு சேஃபா ஒரு ஒரு அன்யூஸ்ட் ஏர்ஃபீல்ட்ல இறக்கி காப்பாத்திட்டாங்க. எல்லாம் பிளேன் ரைட் ஆஃப் ஆயிடுச்சு சொல்லி பேசஞ்சர்ஸ் எல்லாமே அடி இல்லாத எஸ்கேப் ஆயிட்டாங்க. ஒரு தடவை ஒரு முறை சிவியர் வெதர்ல ஐஸ் பெரிய பெரிய கட்டி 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 கட்டியா போய் ஃபுல்லா போய் அடிச்சு ரெண்டு இன்ஜினுமே ஃபிளேம் அவுட் ஆயிடுச்சு. அதுவும் எல்லாமே பொழைச்சிக்கிட்டாங்க. என்னன்னா அவங்க ஃபார்ச்சுனேட்லி ஒரு ஆறு மாதிரி இருக்கு, அது பக்கத்தால பாத்தீங்கன்னா நிறைய புல்வெளி, பெரிய லாங் புல்வெளி, ரன்வே மாதிரி இருந்தது. பைலட் வந்து எப்படி ரன்வேல இறக்கணுமோ அதே மாதிரி சேஃபா இறக்கிட்டாரு. ஒரு பேசஞ்சருக்கு அடிக்கடி எதுவுமே இல்லை, எல்லாம் வெளியே வந்து வெளியே வீட்டுக்கு போயிட்டாங்க, சேஃபா போயிட்டாங்க. இது ஒரு முறை. இன்னொரு முறை பாத்தீங்கன்னா ரெண்டு தடவை. மூணாவது தடவை பார்த்தீங்கன்னா ஹீத்ரோல நான் ஏற்கனவே ரெஃபர் பண்ணியிருக்கேன். சைனால இருந்து வரும்போது பக்கமா வர முடிய இந்த த்ராட்டில், அதாவது இந்த அந்த கேஸ் பவர் இருக்கும், நீங்க இறங்கி வரும்போது எப்படி காரை ஸ்லோ டவுன் பண்ணும்போது நீங்க ஆக்சிலரேட்டர்ல இருந்து கால் எடுப்பீங்களோ அதே மாதிரி வரும்போது நமக்கு வந்து அந்த கீழே இறங்கி வரும்போது பவர் தேவையில்லை, அதனால மினிமம் பவர்ல வருவாங்க. ஆனா பக்கமா வரும்போது உங்களுக்கு அந்த திருப்பி ஃபிளாப் டிப்ளாய் பண்ணும்போது கொஞ்சம் பவர் தேவை. ஏன்னா அப்பதான் உங்களுக்கு அந்த கிளைட் ஸ்லோப்பை அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஃபிளாப் டிப்ளாய் பண்ணும்போது அந்த டிராக்னால ஒரு பவர் தேவை. அப்போ கிட்ட வந்து அந்த ஃபைனல் ஃபிளாப்பை போடும் போது போட்டுட்டாரு. போட்ட உடனே அப்பதான் பவர் கொடுக்கும்போது பவர் ரெண்டுலையும் டியூவல் இன்ஜின் ஃபெயிலியர். அவர் வந்து ரொம்ப கிளவரா என்ன பண்ணாரு, போட்டு அந்த டிப்ளாய் பண்ண ஃபிளாப்பை மேலே தூக்கணும்னு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா டைம் ஒரு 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 முன்னால போக முடிஞ்சது. அப்படி போனதுனால ஒரு ஹேட்டன் கிராஸ்ங்கிற ஒரு கீழே இருக்கிற பிஸி ரயில்வே ஸ்டேஷனை மிஸ் பண்ணி கீழே இருக்கிறவங்களும் இது தப்பிச்சுக்கிட்டாங்க. அதே நேரத்துல இது ஏர்போர்ட் விசினிட்டிக்குள்ள உள்ள இருக்கிற புல்லுல போய் விழுந்து ரெண்டு மூணா உடஞ்சு போச்சு. ஆனா யாருக்கும் எந்த காயமும் இல்லை, இது எல்லா உயிர்களும் காப்பாற்ற இந்த தடவையும் காப்பாற்றப்பட்டது. அப்புறம் வந்து பார்த்தா அதுக்கு கம்ப்ளீட்டா அந்த ஃபியூல் லைனு எல்லாமே கிளாக் ஆயிடுச்சு. அப்புறம் அதுக்கான காரணம் கண்டுபிடிச்சு ரெக்டிஃபை பண்ணிட்டாங்க. இன்னொரு முறை நீங்க கேள்வி எல்லாருக்குமே தெரியும், ஹட்சன் ரிவர்ல யூஎஸ் ஏர்லைன் மூவாயிரம் அடி போகும்போது நிறைய பேர்ட்ஸ், அது சின்ன, அதாவது இது இதை கம்பேர் பண்ணா சின்ன விமானம் ஏ த்ரீ டுவெண்ட்டின்னு சொல்றது, அதோட என்ஜின் சைஸும் சின்னதா இருக்கும். அந்த அதனால வந்து அந்த நிறைய பேர்ட்ஸ் மாத்தினோம் மாட்டினோடனே ரெண்டு இன்ஜின் போயிடுச்சு. மூவாயிரம் அடி இருந்ததுனால அது கிட்ட இது மாதிரி நடந்திருந்ததுன்னா அவராலையும் யாரையும் காப்பாத்திருக்க முடியாது இருந்ததுனால, அதே நேரத்துல ஹட்சன் ரிவர் அவர் விசினிட்டியில இருந்ததுனால, அதே நேரத்துல மத்ததெல்லாம் ஃபேவரபிளா இருந்ததுனால, அவங்க விண்டு ஸ்பீடு அதெல்லாம் ஃபேவரபிளா இருந்ததுனால அந்த அந்த ரிவர்லயும் அவ்வளோ அந்த இதுலயும் அலை அவ்வளவு இல்லை, அந்த மேல ரொம்ப அலை இருந்திருந்தா கூட உடஞ்சிரும். பிளேன் உடையாத டிச் பண்ணி எல்லாரையும் காப்பாத்திட்டாரு. ஸோ இந்த நாலு இன்சிடென்ட்ஸ்லயுமே எல்லா உயிர்களும் பிழைக்க பிழைச்சிட்டாங்க. ஆனா இதை தவிர எனக்கு தெரிஞ்சு டியூவல் இன்ஜின் ஃபெயிலியர் நடந்ததில்லை. முக்கியமா கேரண்டியா சொல்லுவேன், டேக் ஆஃப்ல நடந்ததே இல்லை. ஏன் அப்படின்னா இந்த இன்ஜின் வேற, இது வேற. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், ஒரே ஏர்கிராஃப்ட்ல இது ரெண்டு பொருத்தப்பட்டிருந்தாலும் கண்ட்ரோலு, அதுக்கு போற ஃபியூயல் பைப்பு, அது அதனுடைய இப்ப நிறைய பேர் இந்த மாதிரி சொல்றாங்க, இது மாதிரி இவங்க செக் பண்ணல, அந்த ஃபியூயல் வால்வை வந்து சரியா செக் அப்படிலாம் கிடையாது. ஃபியூல் வால்வு பத்தி நான் சொல்றேன். ரெண்டுக்கு செப்பரேட் வால்வு. இது வந்து கம்ப்யூட்டரால அடைக்கவே முடியாது. ஒரு சில பேர் வால்வு தானா கம்ப்யூட்டர் மிஸ்டேக்னாலேயோ அல்லது பக்குனாலேயோ ஏதோ கரெக்டாகி அடைச்சிருச்சுன்னு சொல்றாங்க. ரெண்டுக்குமே செப்பரேட் சாஃப்ட்வேர். ரைட் ஹேண்ட் இன்ஜினுக்கு செப்பரேட் சாஃப்ட்வேர்ஸ், லெஃப்ட் ஹேண்ட் இன்ஜினுக்கு செப்பரேட் சாஃப்ட்வேர். கம்ப்யூட்டரால அதை அடைக்க முடியாது. ஒன்லி பைலட் ஸ்கேன். எப்போ அடைக்க முடியும் அப்படின்னா, அந்த மாஸ்டர் வார்னிங் ஃபயர் ஆச்சு, இன்ஜின்ல ஃபயர் ஆச்சுன்னா அது எந்த இன்ஜின்ல ஃபயர் ஆச்சுன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு மேனுவலா ஷட் பண்ணலாம். அதுக்கு தான் ரைட் இருக்குல்ல. எந்த கம்ப்யூட்டராலும் எந்த சிஸ்டமும் ஷட் பண்ணவே முடியாது. அது பேர் ஃபெயில் சேஃப் மெத்தட்னு ஒன்று வச்சிருக்காங்க, அதை நான் விளக்குறேன். அப்ப ஷட் பண்றது எதுக்குன்னா, ஷட் பண்ணிட்டா ஃபியூல் அந்த எரியிற இன்ஜினுக்கு போகாது. தென் எக்ஸ்டிங்விஷர் இருக்கு, அதை வச்சு பிளேன் வரும்போதே அந்த ஃபயர் எக்ஸ்டிங்விஷ் பண்ணிடலாம். நீங்க ஃபியூல் போயிட்டு இருந்ததுன்னா எக்ஸ்டிங்விஷ் பண்ண முடியாது, அந்த தீ வந்து பரவிடும். அதனால அந்த சேஃப்டி சிஸ்டம் அது பைலட் கண்ட்ரோல் மட்டும்தான் இருக்கும், மற்றபடி ஆட்டோமேட்டிக்கா கம்ப்யூட்டரால பண்ணவே முடியாது. இந்த ஃபெயில் சேஃப் சிஸ்டம்னு ஒன்று சொல்றேன் கேளுங்க. நம்ம கார்லயோ பைக்ல பைக்ல நீங்க த்ராட்டில் கொடுத்துட்டு போறீங்க, கையில கொடுத்துட்டு முறுக்குனாங்களா த்ராட்டில், அது வந்து யூஸ்வலா கேபிள்ல தான் கனெக்ட் ஆயிருக்கும் உங்களுடைய கார்பரேட்டரோட. நீங்க வந்து இந்த கேபிள் கட் ஆயிருக்கும், சம்டைம் கேபிள் கட் ஆயிருக்கும், அது நிறைய பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். கேபிள் கட் கட் ஆன உடனே நேச்சுரல் என்னன்னா அந்த ஐடியல் ஸ்பீடுக்கு போயிடும். அது வந்து என்னன்னா க்ளோஸ் பண்ணிடும், அந்த ஃபியூல் போற அந்த லைன் வந்து க்ளோஸ் பண்ணிடும். ஆனால் க்ளோஸ் அந்த ஐடியல் ஸ்பீடுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா வண்டி நின்றுடும், ஃபைன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஏவியேஷனை பொறுத்த முடியாது, அது ரெண்டு குட்டி ரெண்டு பேர் உட்கார்ற குட்டி ரக விமானத்துல இது மாதிரி கேபிள் தான் இருக்குது. நீங்க த்ராட்டில் வந்து கட் ஆயிடுச்சுன்னா மூடாது, இன்ஸ்டன்ட் கம்ப்ளீட்டா ஓப்பன் ஆகி ஃபுல் ஸ்பீட்ல ஓடும். அதே சிஸ்டம் தான் அது பெரிய போயிங்கா இருந்தாலும் சரி, ஏர்பஸ்ஸா இருந்தாலும் சரி, எக்காரணத்தை கொண்டும் எது அதாவது இது இதெல்லாம் வந்து இதுல கேபிள்ல ஓடல, இது கம்ப்ளீட்ல கம்ப்யூட்டர் கண்ட்ரோல், டோட்டலா கம்ப்யூட்டர் கண்ட்ரோல். அண்ட் அந்த எல்லாமே அந்த கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேரே ஃபெயில் ஆனா கூட, கம்ப்ளீட்டா ஃபெயில் ஆனா கூட, ரெண்டுமே ரெண்டு செப்பரேட். நான் திருப்பியும் சொல்றேன், அப்படி ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ரெண்டு மின்னல் ஒரே இடத்துல அடிக்கிற மாதிரி தான் ஆகாது. அப்படி ஆனாலும் அதனால ஷட் பண்ண முடியாது, தானா பண்ணவே முடியாது, மேனுவலா தான் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. அப்போ இது எப்படி சாத்தியம்? அப்போ ஒன்னே ஒன்று ஃபியூவல் கண்டாமினேஷன். அந்த கண்டாமினேஷன் எந்த அளவு பேடு, ஏன்னா ஃபியூவலை வந்து அவங்க செக் பண்ணி சர்டிஃபை பண்ணி தான் ஏத்துறாங்க. அதுக்கு பிறகு இந்த இப்போ மாடர்ன் ஏர்கிராஃப்ட் செக் பண்ண அதுல ஏதாவது ரொம்ப டேமேஜ் கண்டாமினேஷன் தான் அதுவும் காட்டி கொடுக்கும். இவ்வளவும் தாண்டி அது எப்படி நடந்ததுன்னு தெரியல. இப்போ ஒரு திருப்பி பேக் டு ஸ்கொயர் ஒன்னுங்க, எதுவும் தெரியலங்கிற நிலைமைக்கு வந்து நின்று இருக்கிறோங்கிறதான் மாபெரும் உண்மை. ஆனால் இப்போ பேசப்பட்டது லாஸ் ஆஃப் பவர் தான் திருப்பியும் பேசிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் எதை வச்சு பேசுறாங்க, இந்த ஒரு பைலட் சொன்னதை வச்சு. அதே மாதிரி நமக்கு ஏவியேஷன் ஹெரால்டுன்னு இந்த பைலட்ஸ் எல்லாம் ஒரு பெய்ட் இது வச்சிருக்கோம். அது டெய்லி என்னென்ன நடக்குது நமக்கு வந்துடும், அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். அந்த அப்டேட்ஸ்ல கூட லாஸ் ஆஃப் பவர் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி அவங்க தான் அந்த ஃபோர் ஹண்ட்ரட் ஏஜிஎல் கன்ஃபார்ம் பண்ணாங்க. அதை பேஸ் பண்ணி தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். அதாவது கிரவுண்டுக்கு மேல நானூறு அடி தான், சி லெவல் தான் அறுநூத்தி இருபத்தஞ்சு. ஸோ நம்ம நம்ம எதிர்பார்த்ததோட ரொம்ப கம்மி ஹைட்ல நடந்திருக்கு. அதனால இது வெரி வெரி அன்பார்ச்சுனேட். என்னத்த சொல்றது, அது மாதிரி ஒரு நடக்கக்கூடாது. ஆனா இப்ப இதுல பயங்கரமான ஆவல் என்ன, எல்லாருக்கும் ஒரு பயமும் வந்திருக்கு. இது நடக்காதுங்கிறது ஒண்ணு நடந்திருக்கு, இது என்னவா இருக்கணும்? ஒருவேளை இது வந்து மெயின்டெனன்ஸ் அல்லது not maintenance, இது போயிங்குடைய இஷ்யூ. நமக்கு அந்த எம்காஸ்ன்னு நம்ம கேள்விப்பட்டோம், செவன் த்ரீ செவன் மேக்ஸ்ல ரெண்டு ஏர்கிராஃப்ட் வந்து நோஸ் டைவ் அடிச்சிருச்சு, எல்லாமே இறந்து போயிட்டாங்க. அந்த மாதிரி ஏதோ ஒரு மேஜர் ப்ராப்ளம் வந்து இந்த என்ஜின் பவரை எடுத்திருந்தா போயிங்கோடைய ஃபியூச்சரே பெரிய கேள்விக்குறி. ஏன்னா இந்த ரக ஏர்கிராஃப்ட் ஆயிரத்தி நூறு பறந்துட்டு இருக்குது. அப்போ அவ்வளவு நிறுத்தி இவங்களால காம்பன்சேட் கொடுக்க முடியுமா, என்ன ஆகும்னு என்னால் நினைச்சு பார்க்க முடியல. பின்னடைவுன்னு சொல்ல முடியாது, அது பெரிய பாதிப்பு உண்டாக்கும். ஒரு வேளை இருந்தால் நாம வந்து இதுக்கு போ விடைக்கு நம்ம எல்லாருமே பொறுத்து தான் இருக்கணும். அன்பார்ச்சுனேட்லி ஒரு மாசம் ஆகட்டும், அதுல நமக்கு ஒரு சின்ன ஒரு க்ளூ கிடைக்கும், ஃபுல்லா கிடைக்காது. இது மாதிரி நடந்திருந்தா இன்வெஸ்டிகேஷன் மே ரெண்டு வருஷம் கூட ஆகலாம் இதுக்கு முழு விடை தெரியறதுக்கு.
சார், அந்த லாஸ் ஆஃப் பவர்னு சொன்னீங்க, அது என்னென்ன காரணங்களால் அது நடக்கலாம் பொதுவாக?
எனக்கு தெரிஞ்ச ரெண்டே காரணம் தாங்க. ஒண்ணு வந்து ரெண்டுக்குமே காமனாலிட்டி ஒன்னே ஒண்ணு நான் சொன்னேன், ஃபியூல் போறது. ஆனா ரெண்டு ஃபியூலும் செப்பரேட்டா போகுது. ரெண்டு ரெண்டு ஃபியூலுக்கு வந்து அந்த ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்றது பாத்தீங்களா, அதுவும் செப்பரேட்டா இருக்கு. இதை இதை கண்ட்ரோல் பண்றது அந்த ஆக்சுவேட்டர்னு சொல்றது அதுவும் செப்பரேட்டா இருக்குது, சாஃப்ட்வேரும் செப்பரேட்டா இருக்கு. ஸோ ரெண்டும் ஒரே நேரத்துல நடக்க வாய்ப்பு இல்லை. என்னதான் இருந்தாலும் கம்ப்யூட்டருக்கு அந்த, அதாவது சப்போஸ் மால் ஃபங்க்ஷன் ஆயிடுச்சு, ஏதோ ஒரு பக் வந்துருச்சு அப்படின்னா கம்ப்ளீட்டா ஓப்பன் ஆயிடும். ஒரு பாதிலாம் இல்லை, ஃபுல் ஓப்பன் ஆயிடும், ஃபுல் பவர்ல இன்ஜின் ஓட ஆரம்பிச்சிடும். தென் பைலட் வந்து என்ன பண்ணலாம், அந்த பவரை யூஸ் பண்ணி அவங்க திருப்பி ஏர்ஃபீல்டு கிட்ட வந்து கம்ப்ளீட்டா கட், அவர் அவர் வந்து ஃபியூலை கட் பண்ணலாம், மேனுவல் ஓவர் ரைட் பண்ணலாம். கட் பண்ணி அவர் பவர் இல்லாதே லேண்ட் பண்ணிடுவாங்க யூஸ்வலா. அது பண்ண முடியும், சாத்தியம் இருக்கு. அதுக்காக அந்த சிஸ்டம் வச்சிருக்கு. இது எப்படி ஃபெயில் ஆகுங்கிறது யாருக்குமே விடை தெரியல. அது ஒரு காரணம். இன்னும் ஒரு காரணம் வந்து கண்டாமினேஷன். இது இதுவும் கம்ப்ளீட்டா எப்படி அன்டிடெக்டடா போச்சுங்கிறதுக்கும் யாருக்கும் விடை கிடையாது. இன்னமும் அந்த பேர்ட் ஸ்ட்ரைக் வந்து ஒரு பிக் கொஷினா இருக்கு. ஏன்னா இவ்வளவு பெரிய இன்ஜினை வந்து இவ்வளவு, அதே மாதிரி பேர்டு ஆக்டிவிட்டி பெருசா இல்லை, அதுக்கான எவிடன்ஸும் கிடையாது. ஸோ இது மூணு காரணங்களை தவிர நாலாவது காரணம் இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ஃப்ளைட்டு இறங்கும்போது வந்து அது அது இறங்குற இதுலேருந்து சொல்கிறாங்க, அது விமானிகள் வந்து கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணாங்க அதை சேஃபாக இறக்குறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தெரியும்.
இல்ல எதுவும் பண்ண முடியாது. இப்போ நீங்க நானூறு அடியில லாஸ் ஆஃப் பவர் ஆச்சுன்னா நீங்க என்ன பண்ண முடியும்? ஏன்னா நீங்க வந்து ஈவன் ஒரு ஸ்பாட் பார்த்து நீங்க திருப்பவும் முடியாது. நீங்க திருப்பினீங்கன்னா இன்னும் உங்களுடைய டிசன்ட் ரேட் அதிகமாயிடும். நீங்க வந்து லாஸ் ஆஃப் பவர் வந்ததுன்னா டேக் ஆஃப்ல என்ன பண்ணணும்னா நீங்க ஸ்ட்ரைட்டா தான் போக முடியும். அதுவும் நானூறு அடியில வந்தா எது ஸ்ட்ரைட்டா இருந்தா அதுல முன்னால என்ன வருதோ அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். ஏன்னா நீங்க திருப்புனீங்கனாலும் ஆபத்து, திருப்புனீங்கன்னா இன்னும் குயிக்கா போயிடும். ஸோ அவங்களுக்கு திருப்புற இது கிடையாது. ஒரு ஆயிரம் அடி ஆயிரத்தி ஐநூறு அடினா கொஞ்சம் இந்த பக்கம் ரைட் லெஃப்ட் கொஞ்சம் திருப்பி எங்கேயாவது ஃபீல்டு இருந்தா அல்லது ஒரு ஓரளவு கம்மியான இம்பாக்ட் இருக்கிற இடமா பார்த்து அதை லேண்ட் பண்ண ட்ரை லேண்ட் பண்ணலாம், அல்லது கிராஷ் லேண்ட் பண்ணலாம், ட்ரை பண்ணலாம். ஆனா இவங்களுக்கு வந்து வெறும் நானூறு அடிங்கிறது ஒண்ணு திங்க் பண்ற நேரத்துல முடிஞ்சிருக்கும். அது என்னாச்சுன்னு நான் சொல்றேன், இந்த ரெண்டு பைலட்ஸ்க்கும் தெரிஞ்சிருக்காது என்னாச்சு, அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்காது. ஏதோ ஆயிடுச்சு, பவர் இல்லை, அவ்வளவுதான் தெரியும். அவங்க இறப்பு வந்து ஒரு முப்பது செகண்டுக்கு முன்னால மத்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது, பைலட்ஸ்க்கு கண்டிப்பா தெரியும். அவங்க வந்து இதுல எஸ்கேப் பண்ண மாட்டாங்க. அவர் மேடே சொல்லும் போது பைலட்டுக்கு நிச்சயமா தெரிஞ்சிருக்கும் அவருடைய ஹார்ட் பீட்டு.
பயங்கரமா துடிச்சிருக்குங்கிறதான் உண்மை.
சார், அது மாதிரி இன்னொரு புதிய தகவல் வருது. அந்த மேடே சொல்லும்போது வந்து நாங்கள் கீழே விழுந்துக்கிட்டு இருக்கிறோம், மேடே மேடேன்னு அவங்க சொன்னாங்க அப்படின்னு வருது.
அது தெரியலைங்க. ஏன்னா நான் ஒரு சில இது மாதிரி நடக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த டிரான்ஸ்கிரிப்ட், இந்த ஏடிசிக்கும் பைலட்டுக்கு இருக்கிற டிரான்ஸ்கிரிப்ட் வந்துடும், வெளியே வந்துடும். இதுல வெளியே வரல, இதெல்லாம் சொல்லப்பட்ட தகவல் தான். இதுல எதுவுமே வெளியே வரல, எதுவுமே ஆத்தென்டிக்கான ஒரு விஷயம் இல்லை. நம்ம ஓரளவு ரிலையபிள் சோர்ஸா நாங்க அந்த ஏவியேஷன் ஹெரால்டுன்னு ஒன்று இருக்கு, ஒரு ஆப் இருக்கு, அது வந்து பெய்டு ஆப். அதுல வந்து ஓரளவு இப்போ இது மட்டும் இல்லை, ஒவ்வொரு நாளுமே நடக்கும். நீங்க பாத்தீங்கன்னா பேர்ட் ஸ்ட்ரைக் டெய்லி வருது. பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு பேர்ட் ஸ்ட்ரைக் வரும், எங்கெங்க நடந்தது, எப்படி இம்பாக்ட் இருந்ததுன்னு சொல்லிட்டு. இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து ஆக்சிடென்ட் ஆன பிறகு நம்ம பேசும் பொருள் ஆகுது. ஆனா ஏவியேஷன்ல நடக்கக்கூடிய ஒரு நாளைக்கு வந்து அதுல அதுல வந்து என்னன்னா ரெண்டு மூணு கலர் இருக்கு. அதாவது வந்து வந்து ஒரு எல்லோ கலர்ல வரும் அப்படின்னா ஒரு சின்ன விஷயங்கள், இது மாதிரி சின்ன பேர்ட் ஸ்ட்ரைக்கு, பெரிய அளவு இல்லை, அல்லது ஏதாவது ஒரு சின்ன ஃபிளா இருக்கும், ஏதோ ஒரு இடத்துல இந்த இது சரியா ஒர்க் பண்ணாது, மால் ஃபங்க்ஷன் இருக்கும், ஈவன் ஃபிளாப்ல இருக்கும், லேண்டிங் ஏரியால இருக்கும், இதெல்லாம் வெளியவே வராது. ஃபியூல டம்ப் பண்ணி சேஃபா லேண்ட் பண்ணுவாங்க. இது மாதிரி விஷயங்கள் எல்லோல வந்துடும். ஒரு ஒரு சின்ன விஷயங்கள். அதுக்கு பிறகு பாத்தீங்கன்னா கொஞ்சம் டார்க்கா ஒரு கலர்ல ஒன்று வரும். அதை விட அந்த எல்லோவோட ஒரு ஒரு ஆரஞ்சு கலர்ல கொஞ்சம் டார்க்கா வரும். அது வந்து கொஞ்சம் சீரியஸ், பட் அதே நேரத்துல பப்ளிக்லாம் தெரியாது, இன்னும் கொஞ்சம் சீரியஸ், பட் அதுவும் சேஃபா வந்து லேண்ட் பண்ணியிருப்பாங்க, யாரும் எந்த வித காயமும் இருக்காது, வெளியே வெளியே யாருக்குமே தெரியாது இந்த மாதிரி சம்பவங்கள். ரெட்ல வந்ததுன்னா தான் ஃபெட்டா ஃபெட்டாலிட்டி வந்து இது மாதிரி பெரிய காசு மட்டும் மட்டும் ரெட் ரெட் இதுல வரும். இது டெய்லி பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தா கூட பத்து ஏழு எட்டு இருக்கும் ஒரு நாளைக்கு.
சார், அது மாதிரி இப்போ நேற்றைக்கு லண்டன்லேருந்து சென்னைக்கு வந்த ஒரு விமானம் இது மாதிரி வந்து ப்ராப்ளம் ஆகி அது வட்டம் அடித்து திரும்ப அங்கேயே இறங்கியிருக்காங்க. அது மாதிரி இன்றைக்கி வந்து ஹீத்ரோ விமான நிலையத்துலேயும் அது மாதிரி இதுவுமே போயிங் தான் வந்து ஏர் இந்தியாவோடது வந்து. ஸோ இந்த மாதிரி இது வந்து புறப்படுறதுக்கு முன்னாடி இந்த ப்ராப்ளம் இருக்குங்கிறத கண்டுபிடிக்க முடியாது.
புறப்படுவங்கன்னா செக் பண்ணுவாங்க, நீங்களே பார்க்கலாம். இந்த பிளாப்ஸ் செக் எல்லாம் நீங்க வந்து டாக்ஸி பண்ணும்போது நீங்க பார்க்கலாம். நீங்க வந்துட்டு கிளம்பும் போது பாத்தீங்கன்னா அதெல்லாம் இறக்கி ஏத்தி பின்னால பாத்தீங்கன்னா அந்த கண்ட்ரோல் சர்ஃபேஸ் எல்லாம் மாறும். ஒண்ணு மேல ஏலரான் ஒண்ணு மேல ஏறும், ஒண்ணு மேல ஏறினா ஒண்ணு கீழே இறங்கும். அது ரெண்டு பக்கம் மாத்தி பைலட்ஸ் வந்து அந்த கண்ட்ரோல்லாம் செக் பண்ணுவாங்க. ஏலரான் ஒர்க் பண்ணுதா, எலிவேட்டர் ஒர்க் பண்ணுதா, எல்லாமே பார்ப்பாங்க. அப்ப பிளாப்ஸ் ஒர்க் பண்ணுதான்னு பார்ப்பாங்க. ஒர்க் பண்ணிருக்கு, அதெல்லாம் ஒர்க் பண்ணாதான் எடுப்பாங்க. ஆனா எடுத்து மேல போகும்போது அந்த அவங்களுக்கு இண்டிகேட் பண்ணுது ஏலரான்ல வந்து ப்ராப்ளம் இருக்குன்னு. அப்படி இருந்ததுன்னா அவங்க ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க. உடனே என்ன பண்றாங்க, கண்டினியூ பண்ணாத ஃபியூவலை டம்ப் பண்ணிட்டு, ஏன்னா இந்த மாதிரி பெரிய இந்த செவன் த்ரீ செவன் மாதிரி இந்த ட்ரிச்சில் ஒன்று நடந்த பார்த்தீங்களா, அது டம்ப் பண்ற ஃபெசிலிட்டி கிடையாது, அதனால சுத்துனாங்க. இதெல்லாம் போய் ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் டம்ப் பண்ணிடலாம். புரியும், ஒரு ஒரு பர்டிகுலர் ஹைட்ல போய் ஒரு சேஃபான ஏரியால திறந்து விட்டுருவாங்க. அது வேப்பர் ஆயிடும். அந்த கீழே வரதுக்குள்ள அந்த இது வந்து அந்த ஃபியூல் வந்து வேப்பர் ஆயிடும். அது மாதிரி டம்ப் பண்ணிட்டு, எதுக்கு டம்ப் பண்றதுன்னா லேண்டிங் வெயிட் வேற, டேக் ஆஃப் வெயிட் வேற. டேக் ஆஃப் வெயிட் யூஸ்வலாக ஹையா இருக்கும், லேண்டிங் வெயிட் கம்மியா இருக்கும். அந்த லேண்டிங் வெயிட்டுக்கு சரி பண்ணி கொண்டு வந்து லேண்ட் பண்ணிடுவாங்க. அது மாதிரி பண்ணியிருப்பாங்க கண்டிப்பா. அது வந்து உங்களுக்கு இண்டிகேட் பண்ண ஏதாவது இது வந்து ஒரு சின்ன விஷயங்கள்லாம் கேரி ஆன் பண்ணிடுவாங்க. இதுல இதுல கூட நீங்க செக் பண்றாங்க பாத்தீங்களா, அதுல வந்து அதுல லிஸ்ட் இருக்கு, எது அக்செப்ட் பண்ணிக்கலாம், எது அக்செப்ட். ஏதாவது flight safety காம்ப்ரமைஸா இருந்தா சின்ன விஷயமா இருந்தா கூட அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஆனா சம்டைம் ஏதாவது ஒண்ணு ஒர்க் பண்ணாது, ஆனா அது அது வந்து அது எந்த விதத்துலையும் flight safety பாதர் பண்ணாதுன்னா லாக் புக்ல போட்டுட்டு போயிட்டே இருக்க வேண்டியது. மினிமம் லிஸ்ட்னு ஒன்று இருக்கு. அந்த மினிமம் எக்யூப்மெண்ட் லிஸ்ட் கரெக்டா இருக்கணும். அதுல எதுவும் வந்ததுன்னா நிறுத்திடுவாங்க, போக மாட்டாங்க. அது இல்லைன்னா லாக் புக்ல போட்டா அடுத்த தடவை வந்து அந்த இன்ஜினியர் பார்த்து அதை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க அந்த மாதிரி விஷயத்த. அந்த மாதிரி தான் அந்த கம் கம்ப்ளைண்ட்லாம் வந்தது. ஏர் கண்டிஷன் ஒர்க் பண்ணல, என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டம் ஒர்க் பண்ணல, ஏர் கண்டிஷன் வேலை செய்யலைன்னா கூட ஃபுல்லாக வேலை செய்யலைன்னு தான் அர்த்தம். கிரவுண்ட்ல கொஞ்சம் ஹாட்டாக இருந்திருக்கும். ஒன்ஸ் நீங்க பத்தாயிரம் அடிக்கு மேலே போனோம்னா நார்மலாக போகுது. ஸோ இது சின்ன இன்கன்வீனியன்ஸ் இருக்கு இல்லைன்னு சொல்ல ஏர்லைன்ஸுக்கும் தெரியும். ஸோ அது வந்து எந்த விதத்துலையும் ஏர்கிராஃப்ட் சேஃப்டி எல்லாம் பாதிக்கிறது கிடையாது. அதை வச்சு நம்ம மெயின்டெனன்ஸ் பேடுன்னு சொல்ல முடியாது. எல்லாமே மற்ற கார்ல பைக்ல எல்லாம் எப்படி உங்களுக்கு அப்பப்ப சின்ன சின்ன பிரச்சனை வருதோ, இது மிஷின் தானே, இது வரும், ஃபிக்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, சர்வீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. இருபது வருஷம் பழசாயிடுச்சு பழசு அதெல்லாம் சொல்லவே சொல்லக்கூடாது. ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு அஞ்சு வருஷத்துல என்ன கண்டிஷன் இருக்கோ அதே கண்டிஷன் தான் எல்லா ஏர்கிராஃப்ட்டும் மெயின்டைன் பண்ணணும். ஈவன் நாற்பது வருஷம் ஆனா கூட, இப்ப நம்ம இவர் ட்ரம்ப் போற ஏர்ஃபோர்ஸ் ஒன் எல்லாம் வந்து நாற்பது வருஷம் அந்த செவன் ஃபோர் செவன் இன்னமும் சேஃபாக தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அது மெயின்டெனன்ஸ் அந்த ஹை ஸ்டாண்டர்ட்ல பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ பழசான ஏர்கிராஃப்ட் அதெல்லாம் சும்மா எல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க வாய்க்கு வந்து இப்படி பேசுறாங்க.
விமான நிலையத்து பக்கத்தில் கட்டிடங்கள் இல்லைன்னா ஒருவேளை அவருக்கு கொஞ்சம் சேஃபாக இறக்கி இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு விமானிக்கு கிடைச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
அதை புல்வெளி மாதிரி இருந்திருந்தா அத்தனை பேரும் கூட பொழைச்சிருப்பாங்க, இது நடந்திருந்தா கூட. ஆனா அது மாதிரி எங்கேயுமே எங்கன்னு இல்லை, அகமதாபாத்னு இல்லை, உலகத்துல எனக்கு தெரிஞ்சு தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஏர்ஃபீல்டை சுத்தியும் பாப்புலேட்டட் ஏரியா தான் வந்துருச்சு. வெரி ஃபியூ ஏர்ஃபீல்டு வந்து காலியாக இருக்கும். மோஸ்ட் ஆஃப் the airfield சுற்றி வீடுகளும் கட்டடங்களும் வந்துருச்சு. It's not நடைமுறை சாத்தியம் இல்லை. பேசிக்கலி இது வந்து நடக்காத ஒன்று, யாருக்கு தெரியும். இது மாதிரி தான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு தெரிஞ்சு dual engine power loss at take off.
So அந்த வகையில் இந்த விமான விபத்திலிருந்து விமானத்துறை கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்னு நினைக்கிறேன்.
விமானத்துறை ஒவ்வொரு தடவையும் பாடம் கத்துக்கிட்டதுனால தான் நம்ம இவ்வளவு சேஃப்டி நம்ம அஷ்யூர் பண்ணிட்டு இருக்கிறோம். கத்துக்கிறாங்க. அதே மாதிரி அந்த ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்றது வேற எந்த துறையிலையுமே கிடையாது. ஈவன் அந்த மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல அந்த சர்ஜரி இவங்கெல்லாம் கூட இவங்களுடைய அந்த பேட்டர்னை யூஸ் பண்ணி தான் அவங்களே அந்த குவாலிட்டியை டெவலப் பண்றாங்க. ஏன்னா ஒரு தடவை ஒண்ணு எழுதப்பட்டுட்டால் அது அவ்வளவுதான், திருப்பி அது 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 தொடர்ந்து நடைமுறையா இருக்கும். நீங்க எத்தனையோ தடவை டிராவல் பண்ணிருக்கீங்க, ஏதாவது ஒரு சமயத்துல ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்காங்களா உங்களுக்கு அந்த கிளம்புறதுக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன், அதே மாதிரி நீங்க வந்து அது இறங்குறதுக்கு முன்னாடி சீட் நேரா இருக்கணும், அந்த விண்டோல இருக்கிற அந்த பிளைண்ட் மேல இருக்கணும். நீங்க தப்பு தவறி கூட பண்ண விட மாட்டாங்க. வந்து செக் பண்ணி மேக் ஷூர் எவ்ரி டைம் நீங்க அப்படி சீட் கோணையா உட்காந்து, ஏன்னா இது இதுல ஒரு சேஃப்டி இஷ்யூ இருக்குது. நீங்க உட்காந்து இருந்தீங்கன்னா சப்போஸ் அது எமர்ஜென்சி லேண்டிங் ஃபயர் ஆயிடுச்சுன்னா எந்திரிச்சு ஓடுறதுக்கு இத்தனை செகண்ட்குள்ள அதை காலி பண்ணணும்னு இருக்கும் ஒவ்வொரு ஏர்கிராஃப்ட்டுக்கும். அதுக்குள்ள போறதுக்கு ஒவ்வொரு மில்லி செகண்ட் முக்கியம். அதுக்காக தான் உங்களை நேரா உட்கார சொல்றது. இதை ஏன் மேல வைக்கிறது அப்படின்னா, சைட்ல எங்கேயாவது நெருப்பு இருந்தா நெருப்பு சப்போஸ் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அதுல அந்த எமர்ஜென்சி எக்ஸிட்ல அந்த சைடு நெருப்பு இருந்தா நீங்க அதுலயே போய் தெரியாது குதிச்சிடக்கூடாது. அதை பாக்குறதுக்காக தான் அது அதையும் பண்ணியிருக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு சேஃப்டி ப்ரிகாஷனும் நீங்க நம்ம பேசஞ்சர் லெவலே அப்புறம் பைலட்லாம் விடுங்க, நீங்களே ஒரு தடவையாவது உங்களுக்கு அந்த அந்த கிளம்பும் போது சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனோ, அதே மாதிரி இறங்கும் போதோ டேக் ஆஃப் பண்ணும் போதோ ஏதாவது நீங்க தப்பு பண்ண முடியுமா? பேசஞ்சர் ஒரு சில பேர் இப்படி ரிக்ளைன் பண்ணி உட்காந்துருப்பாங்க, அங்க வந்து குரூ வந்து சொல்லிட்டு போவோம், நேரா நீ சொல்லிட்டு மட்டும் போகாது, மேக் ஷூர் நேரா இருக்குன்னு உங்களை நேரா வச்சுட்டு தான் போவாங்க. அதே மாதிரி அது திறந்து சாத்தி இருந்தா திறக்க சொல்லுவாங்க. நீங்க நோட் பண்ணி பாருங்க, என்னைக்காவது ஒரு நாள் நீங்க அதை தெரியாத மாதிரி சும்மா போட்டுட்டு கொஞ்சம் ரெக்ளைன் பண்ணி பாருங்க, உங்களை விட மாட்டாங்க. எதுக்கு சொல்ல வரேன்னா, அது வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணி ஒரு ஒரு விபத்து வந்ததுன்னா அதே பேட்டர்ன்ல இன்னொரு விபத்து வராது. அதுதான் அது நடந்தது. ஏன்னா அதுக்கு என்னென்ன அதுக்கு ரெக்டிஃபை பண்ணுமோ அத்தனையும் பண்ணிடுவாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், ஐநூறு கோடி பேர், நானூத்தி ஐம்பதுல இருந்து ஐநூறு அப்ராக்சிமேட்டா டிராவல் பண்றோம் ஒரு வருஷத்துல. அதுல வெறும் ஆயிரத்துக்கு கம்மி. அது ஒரு சில வருஷத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஆக்சிடென்ட் ஒரு ஃபெட்டாலிட்டி கூட இருக்காது. அப்படிங்கறத நீங்க கணக்குல நினைச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. அது ஒரு சில ஏர்லைன்ஸ்ல ஒரு ஆக்சிடென்ட் கூட ஆனதில்லை, ஒரு ஃபெட்டாலிட்டி கூட மனுஷனே செத்தது இல்லை. நாற்பது வருஷம் ஐம்பது வருஷமா இயங்கிட்டு இருக்குது. அப்ப எந்த அளவுக்கு அவங்க சேஃப்டியை ஃபாலோ பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு இந்த பாடத்தை எடுத்துட்டு இருக்காங்க, இந்த பாடம் வந்து தொடர்ச்சியா எடுத்துட்டு இருக்காங்க, இன்னைக்கு நேரத்து இல்லை. இப்ப இதுல நடந்ததுன்னா இதே மாதிரி ஒரு விஷயம் வந்து திருப்பி வராது.
பொதுவாக இந்த மாதிரி விபத்துகள் நடக்கும்போது விமானங்களில் பயணம் செய்கிறதே வந்து ஒரு ஆபத்தானது அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து ஒரு சிலர் பயப்படுறாங்க வந்து அவங்களுக்கு நீங்கள் சொல்கிற ஆலோசனை?
நிச்சயமா பயப்பட தேவையில்லை. நான் இப்பயும் சொல்லுவேன், இப்பயும் அழைச்சி ஆணித்தரமா சொல்லுவேன், இதனுடைய வாய்ப்புகள் நீங்களே கணக்கு போட்டு பாருங்க எவ்வளவு கம்மி. நீங்க அதான் சொல்றேன், நடந்து போறது, நடந்து போய் நம்ம விபத்துக்குள்ள ஆகிறத விட ஒரு ஏர்கிராப்ட்ல போய் விபத்துக்குள்ளாகிற வாய்ப்பு மிக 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 குறைவு. எந்த டிராவல்லையுமே ஆபத்து இல்லை, சுத்தமா இல்லை, நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் சேஃப்னு உலகத்துல எதுவுமே கிடையாது. ஸோ அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். என்னைக்கு நம்ம டிராவல் பண்றோம், வீட்டு விட்டு வீட்டை விட்டு வெளியே போனாதான் டிராவல் பண்ணி பிரச்சனையா? அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தவங்க என்னங்க பண்ணாங்க? அவங்க எந்த ரிஸ்க்குமே எடுக்கலையே, அவங்க மதியானம் லஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதனால மனிதர் ஆபத்து விபத்துங்கிறதெல்லாம் வந்து பட்டர்ஃப்ளை எஃபெக்ட் மாதிரி சம்டைம் நடந்துரும். நீங்க வீட்டில் உட்காந்துருந்தா கூட இது நடந்துரும். அவங்களும் வீட்டில் அவங்க எங்க டிராவல் டிராவல் பண்ணும்போது நீங்க ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு சொல்லலாம். உட்காந்து சாப்பிட்றவங்களுக்கு என்ன ரிஸ்க் இருக்கு? அதுலயும் ரிஸ்க் இருக்கு. நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம், திடீர்னு நிலம் அதிருது, தலையில இருந்து குடியும் நம்ம தலையில விழுந்துருது, என்ன பண்ணுவீங்க? அதெல்லாம் வந்து பார்ட் ஆஃப் the life. அந்த லைஃப் வந்து நம்ம ஃப்ரெஜைல், யாருக்கும் நிரந்தரம் கிடையாது. எப்போ வேணா யார் வேணா போகலாம். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம அப்படியே பிலாசபிக்கலாக திங்க் பண்ணிட்டு போக வேண்டியதானே பண்ண முடியும். திருப்பியும் திருப்பியும் சொல்லுவேன், இந்த நடந்து இவ்வளோ நடந்து கூட ஏவியேஷன் தான் safest travel, safest mode of travel. நீங்கள் ஸ்டாட்டிஸ்டிக்கெல்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா நா நானூற்றம்பது கோடியிலிருந்து ஐ ஐநூறு கோடி மக்கள் ஒரு வருஷத்துல டிராவல் பண்றாங்க. அவ்வளோ டிராவல் பண்ணி வெறும் ஆயிரம் பேருக்கு கீழே தான் அந்த ஃபெட்டாலிட்டி இருக்கு வருஷத்துக்கு. அது வருஷம் ஒரு சில வருஷம் ஃபெட்டாலிட்டி இருக்காது. நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளோ சேஃப். நீங்க அதே ஐநூறு கோடி வந்து சைக்கிள்ல போறவங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா லட்சக்கணக்கில் சைக்கிள்ல செத்துருப்பாங்க, ஈவன் நடந்து போனா கூட செத்துருப்பாங்க. நீங்க ஒண்ணுமே இல்லை, நம்ம எல்லாமே இதை இப்ப கண்ணில் பாக்குறதுனால நம்ம அதை பெருசா பாக்குறோம், ஐயோ ஏவியேஷன் பயம் அப்படின்னா. நீங்க ஒண்ணு சென்னையில இருந்து சேலத்துக்கோ கோயம்புத்தூருக்கோ போற ஹைவேல இருக்கிற ஒரு வருஷம் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இருங்க, எத்தனை டெத்து நடந்திருக்குன்னு பாருங்க. ஸோ அதனால நம்ம நம்ம காரு பைக் வந்து இது மோட்டார் சைக்கிள் நம்ம பிளைன்ல போற மாதிரி அஞ்சு மடங்கு ஆறு மடங்கு ரிஸ்க்.
காரு நாலு மடங்கு ரிஸ்க். இது மாதிரி எல்லாத்துலயும் மோர் ரிஸ்க் தான் இருக்கு. நம்ம பயணம்னு ஆரம்பிச்சாலே ரிஸ்க் எலிமெண்ட்னு ஒன்று கூட வந்துருது. அதை நம்ம ரியலைஸ் பண்றதுல நம்ம சேஃப்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா இதை விட அன்சேஃப் தான் மற்ற மோட் ஆஃப் டிராவல். அதனாலதான் சொல்றேன், ஏவியேஷன் தைரியமா போங்க, தைரியமா போ, என்ன பண்ண முடியும்? அதாவது ஜஸ்ட் உங்களுக்கு வெரி பேட் டைம் அது மாதிரி நடந்துருச்சு. எவ்வளவோ தடுக்க நேர்ச்சுன்னா தொண்ணூத்தொன்பது புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம் இதுல வந்து சேஃப்டி வச்சிருந்தாலும், அவ்வளோ சிஸ்டம் வச்சிருந்தாலும், அந்த ஒரு ச பாயிண்ட் ஒன்று பாயிண்ட் ஜீரோ ஒன்னுங்கிறதுல இந்த மாதிரி எப்பயாவது ஒரு தடவை நடந்துட்டுதான் இருக்கு. இன்னும் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், ஒன்னே ஒண்ணு, கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கு. நான் சொல்றது ரைட்டுன்னு சொல்ல வேண்டாம், தப்புன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்குது. இது இது செய்யாதீங்கன்னு சொல்றதுக்கு முழு உரிமை இருக்கு, அதெல்லாம் ஃபைன். ஆனால் ஒரு மனிதனை ஒரு சின்ன பையனா இருந்துகிட்டு பார்த்தாலே தெரியுது, அவங்க வந்து ஒரு ஒருமையில பேசுறதுங்கிறது நிச்சயமா நாகரிகமற்ற செயல். ஏன்னா நான் நாற்பது வருஷத்துக்கு மேல வெளிநாட்டுல வாழ்றேன். வெளிநாட்டுல இருக்கிறவங்களும் சரி, என்னுடைய எனக்கும் சரி, மரியாதை என்னன்னா நம்மளுடைய கல்ச்சர் வந்து கிரேட் கல்ச்சர். பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்கறது என்ன மரியாதைனா தாங்க வேணாம், ஒண்ணும் பண்ண வேணாம். ஆனால் நீங்க பாருங்க, ஆங்கிலத்துல அவனுக்கும் ஹீ தான், அவருக்கும் ஹீ தான். தம் தமிழ்ல மட்டும் இல்ல, இந்தியன் லாங்குவேஜ்ல எல்லாமே அவர் அவன் அப்படின்னு இருக்கு. இந்த ரெண்டு இதுலதான் அந்த மரியாதை, மரியாதைக்குன்னு ஒரு வார்த்தை இருக்கு. மரியாதை கொடுத்து பேச வேணாம். அதே நேரத்துல இப்ப எனக்கு ஒரு அறுபத்தாறு வயசு ஆகுது. என் பேரன் வயசுல இருக்கிறவன் என்னடா அப்படிங்கிறது வந்து மிக மிக தவறு. நம்மளை வந்து நம்மளே கேவல. ஒரு அருமையான ஒரு கல்ச்சர், பாராட்ட உலகமே பாராட்டி இருக்கிற கல்ச்சரை ஏன் இப்படி வந்து உங்க கருத்துக்கு கோபம் இருந்தா உங்க கோபத்தை கருத்து மேல காமிங்க, அதுல தப்பே கிடையாது, உங்களுடைய சுதந்திரம் அது. ஆனா அதே நேரத்துல கருத்து சொல்றவங்களை ஒருமையில பேசுறதுக்கு உங்களுக்கு அதிகாரம் இல்லை.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி.